ஜெர்மனியில் பெண்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் அழைப்புகள் பெற்ற அதிகாரிகள். ஜெர்மனியில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வருவதாக புகார்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஜெர்மனியில் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் பாரியளவு அதிகரித்துள்ளதாக பெண்களுக்கு ஆதரவாக இயங்குகின்ற அமைப்பு ஒன்று தெரிவித்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவ்வாறு ஐம்பத்தி ஒன்பதாயிரம் தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் ஏற்படும் பொழுது இவர்கள் விசேட தொலைத்தொடர்பு இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு ஏற்படும் வன்முறைகளை முறையீடு செய்ய முடியும். இந்த நிலையில் மத்திய தொலைத்தொடர்பு நிறுவனத்திற்கு கடந்த ஆண்டு ஐம்பத்து ஒன்பதாயிரம் பதிவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இவ்வாறு இந்த அமைப்புக்கு வந்த தொலைபேசியின் அழைப்புகளின் எண்ணிக்கையானது பனிரெண்டு சதவீதமாக உயர்ச்சியடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இந்த அமைப்புக்கு மொத்தமாக இருபத்தி ஐயாயிரம் அழைப்புகள் வந்ததாக கூறப்படுகிறது. இதேவேளையில் இவ்வகையான பெண்களுக்கான வன்முறை ஏற்படுத்துகின்றவர்கள் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் என்றும், குறிப்பாக கணவன் அல்லது காதலனை இவ்வாறு வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலதிகமாக இருபது சதவீத சம்பவங்கள் பிற நபர்கள் தொடர்புடைய விடயமாக உள்ளதாக கூறப்படுகிறது.